Kipi 570 முதலான தொடர் வரலாற்று நிகழ்வுகள் இந்த நிகழ்ச்சியில் இடம்பெறுகிறது. அன்பு நேயர்களே, தொடர்ந்து இந்நிகழ்ச்சியை கூர்ந்து கவனியுங்கள். இது ஒரு வரலாற்று பொக்கிஷம். ஒரு நாள் இந்நிகழ்ச்சியை பார்க்க தவறினாலோ வரலாற்றின் ஒரு பகுதியை இழக்க நேரிடும்.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹ். ஹம்தன் லிமன் ஹலக்கல் இன்சான் வஅல்லமஹுல் பயான், வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா ரசூலில்லாஹ் வஅலா ஆலிஹி ஹிஸ்பில்லாஹ் வஅஸ்ஹாபிஹி ஜுந்தில்லாஹ் வபஅத். ஃபகத் கால அல்லாஹு தஆலா ஃபில் குர்ஆனில் அஸீம் வல் ஃபுர்கானில் மஜீத். அஊது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். இன்ன தீன இன்தல்லாஹில் இஸ்லாம். கண்ணியத்திற்குரிய இந்த நிகழ்ச்சியை அவதானித்துக் கொண்டிருக்கக்கூடிய மூன் டிவி நேயர்களே, எல்லாம் வல்ல அல்லாஹுவின் பேரருளும் நபிகள் நாயகம் Sallalahu Alaihi vasallam அவர்களது நல்லாசியும் நம் அத்தனை பேர் மீதும் நிலவுமாக. அல்லாஹும் அவனது Rasool உம் எந்தெந்த கர்மங்களை எடுத்து நடக்க வேண்டும் என்று நமக்கு கட்டளையிட்டுள்ளார்களோ அவை அனைத்தையும் எடுத்து நடக்கவும், எவைகளை தவிர்த்து நடக்க வேண்டும் என்று உத்தரவு பிறப்பித்துள்ளார்களோ அவை அனைத்தையும் தவிர்த்து நடக்கவும் ஆரம்பமாக எனக்கும் உங்களுக்கும் நான் வசியத்து செய்து கொள்கிறேன். அல்லாஹ் தௌஃபீக் செய்வானாக. ஆமீன். சங்கைக்குரியவர்களே, அன்னலம் கண்மணி Sallalahu Alaihi vasallam அவர்களுடைய மாண்பு, அவர்களுடைய மகத்துவம் எப்படி இருந்தது என்பது குறித்து இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களோடு, ஏன்னா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு அடுத்த அந்தஸ்தை வகிக்கக்கூடியவர்கள் சையதுனா இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் என்பதால் அந்த தகவல்களை நாம் பார்த்து வந்தோம். அந்த வகையிலே ஒரு கட்டத்திலே Sallalahu Alaihi vasallam அவர்கள் குறிப்பிடுவதாக முஸ்லிம் ஷரீஃபிலே ஒரு ஹதீஸ் இடம்பெறுகிறது. இன்னி சாகூமு மகாமன் யௌமல் கியாமா, மறு உலகத்திலே நான் ஒரு இடத்திலே நிற்பேன், அதாவது எனக்கு என்று ஒரு பதவி தரப்படும், மகாம மஹ்மூதா. அந்த மகாம மஹ்மூதா என்ற அந்தஸ்திலே பதவியிலே நான் இருக்கும் பொழுது யர்கபு இலையல் ஹல்கு குல்லுஹும், அல்லாஹ்வினுடைய படைப்பு அனைத்தும் என்னை நோக்கி வரும், என்ன அளவில் ஆசை கொள்ளும், என்ன அளவில் விருப்பம் தெரிவிக்கும். ஏன்னா கியாமத்து நாளினுடைய நிகழ்வுகளை துவக்கும் பொறுப்பு அவர்களுடைய கையில தான் அல்லாஹ் என்ன செய்யலாம், வழங்குறான். இது சம்பந்தமாக புகாரியிலே நாம் பார்க்கும் பொழுது நீண்ட ஹதீஸ் இருக்கிற ஷஃபாத்தினுடைய ஹதீதை பார்க்க முடிகிறது. தெளிவான விளக்கம் அதிலே சொல்லப்பட்டிருக்கிறது. எனவே எல்லா மக்களினுடைய பார்வையும் யாரை நோக்கி தான் இருக்கும்? ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை நோக்கி இருக்கும். ஆக உலகத்திலே ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் முதல் படைக்கப்பட்ட முதல் மனிதர் அவர்கள் முதல் கடைசியாக மனிதன் சைனாவில் பிறப்பான் என்று ஸல்லல்லாஹு சொன்னாங்க இல்லையா, அந்த மனிதன் வரை எல்லாரும் இருக்கக்கூடிய அந்த காலகட்டம்.
அதான் மஹ்ஷர். அதற்கு பிறகு சொர்க்கம் போறவங்க சொர்க்கம் போவாங்க, நரகம் போறவங்க நரகம் போவாங்க, சொர்க்கமும் நரகம் இல்லாம நடுநிலையில நிறுத்தப்படுறவங்க இருப்பாங்க. இப்படி பல இதுகள் இருக்கு. ஆனால் அந்த ஒரு மஹ்ஷருடைய நிலை மாத்திரம் எல்லாரும் குழுமி இருக்கக்கூடிய எப்படி இருக்குன்னு யோசிச்சு பாருங்க. ஒரு 10,000 பேர் திரண்டாலே பிரம்மாண்டமா இருக்கு. லட்சக்கணக்கான மக்கள் திரண்டால் எப்படி இருக்கும்? ஹஜ்ஜிலே 40-45 லட்சம் மக்கள் கூடுகிறார்கள். எவ்வளவு பிரம்மாண்டமாக இருக்கிறது, எவ்வளவு திணறல்கள் ஏற்படுகிறது, எவ்வளவு சங்கடங்கள் ஏற்படுகிறது. அதையெல்லாம் தாண்டி இந்த இப்போது இருக்கக்கூடிய உலக மக்கள் ஒட்டுமொத்தமாக கூடினாலே அது எவ்வளவு, எத்தனை 700 800 கோடிகள் வந்து விடுகிறது. இனி மரணித்தவர்கள், இனி வரப்போகிறவர்கள் என்று எல்லாரும் குழுமி இருக்கக்கூடிய அந்த காலத்தில் எல்லாரினுடைய பார்வையும் என்னை நோக்கி இருக்குங்கிறாங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அப்ப எவ்வளவு பெரிய அந்தஸ்து அவர்களுக்கு வழங்கப்படுகிறது. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் யார் என்பதை நாம் அந்த சமயத்தில் நாம் வழங்கிக் கொள்ள முடியும். அருமையானவர்களே, ஆக யர்கபு இலையல் ஹல்கு குல்லுஹும், அல்லாஹ்வினுடைய படைப்புகள் அத்துணையும் என்னை நோக்கி வரும், என்னை நோக்கி முகம் திருப்பி இருக்கும். ஹத்தா அபூஹும் இப்ராஹீமுல் ஹலீல். அதுல குறிப்பா ஒரு நபரை சொல்றாங்க, எந்த அளவுக்கு உங்களினுடைய தந்தை இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் ஹலீல், அல்லாஹ்வினுடைய ஹலீலாக இருக்கக்கூடிய இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் உட்பட என்கிறாங்க. அப்ப இதுல இருந்து நமக்கு தெரியுது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு அடுத்த அந்தஸ்தை வகிக்கிறவங்க இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் தான் அப்படிங்கறத நம்ம விளங்குறோம். ஆக அவர்கள் உட்பட அவர்களும் என்னை நோக்கி வருவாங்க, அவர்களுடைய பார்வையும் என்னை நோக்கி இருக்கும். அவங்களுடைய பிள்ளைதான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இருந்த போதிலும் கூட அவர்களுடைய அந்தஸ்தை கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை மக்காம் மஹமூதாவில் நிறுத்தி மகத்தான ஒரு பிரம்மாண்டமான அந்தஸ்தையும் சிறப்பையும் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு அல்லாஹ் வழங்குகிறான் என்பதை அந்த நிகழ்வின் மூலமாக நாம் விளங்கிக் கொள்ள முடிகிறது. அருமையான பெருமக்களே, ஆக அடுத்து அவர்கள் சொன்னார்கள், ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்தஸ்தை நாம பார்க்கும் பொழுது இத்ரீஸ் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய விஷயத்தை எடுத்துக்கொண்டால் ஒரஃபானாஹு மக்கானன் அலியாங்கிறான் அல்லாஹ். அவர்களை உயர்ந்த இடத்திற்கு நாம் உயர்த்திட்டோம், உயரமான இடத்திற்கு நம்ம தூக்கி கொண்டு வந்துட்டோம் அப்படிங்கிறான் ரப்புல் ஆலமீன். அப்ப அல்லாஹ் தஆலா அவர்களுக்கு உயர்ந்த அந்தஸ்தை கொடுத்திருக்கிறான். ஒரஃபானாஹு மக்கானன் அலியா, உயர்ந்த தரஜாவில் அந்தஸ்திலே நாம் அவர்களை கொண்டு வந்து வைத்திருக்கிறோம் என்கும் பொழுது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய விஷயத்தில் ஒரஃபானா லக்கதிக்கிறார். ஏற்கனவே சொன்ன வசனம் தான் ஒரஃபானா லக்கதிக்கிறார். நாயகமே, உங்களினுடைய சிறப்பை நாம் அதிகப்படுத்தி வைத்திருக்கிறோம், உயர்த்தி கொண்டே இருக்கிறோங்கிறான். அப்ப ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய திக்ர், அவர்களை புகழ்வது, அவர்களை பற்றி பேசுவது என்பது உயர்ந்து கொண்டே இருக்கிறது. அது ஒரு இவ்வளவுதாங்கிறது கிடையாது. ஆனால் இத்ரீஸ் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு ஒரு மக்காம் அல்லாஹ் கொடுத்துட்டான், மக்கானன் அலியா, இந்த இடம் தான் உங்களுக்கு உயர்ந்த இடம் தான் இதுல என்று நிறைவுபடுத்துகிறான். ஆனால் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய விஷயம் அப்படி அல்ல, அது அவங்களுடைய அந்தஸ்தை அல்லாஹ் உயர்த்தி கொண்டே இருக்கிறான். எனவே அதை விட இது சிறந்தது, பன்மடங்கு சிறந்தது என்பதை பெருமக்களாகிய நாதாக்கள் நமக்கு தெளிவுபடுத்தி காட்டுவார்கள். அருமையானவர்களே, இப்படி கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களினுடைய தனிச்சிறப்பு துலங்கிக் கொண்டிருக்கிறது, ஒளிமயமாகி கொண்டிருக்கிறது குர்ஆனிலும் ஹதீதுகளிலும் பிற கிரந்தங்களிலும். இனி அடுத்து நாம் சொல்ல போவது ஹம்துல்லா. இந்த நபிமார்கள் எல்லாம் எப்படி அல்லாஹ்வை புகழ்ந்தார்கள், ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை சந்திக்கக்கூடிய அந்த வேளையில ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் நபிமார்களும் மேராஜுடைய காலத்துல சந்திக்கிறாங்க இல்லையா? அப்போது சந்திக்கும் பொழுது ஒவ்வொருவரும் அல்லாஹ்வை புகழ்கிறாங்க. அல்லாஹ்வை புகழ்வது என்பது அல்லாஹ்வுக்கு விருப்பமான ஒரு விஷயம். என்ன புகழணுங்கிறான் அல்லாஹ். மனிதர்கள் புகழ என்ன புகழக்கூடாதுன்னு சொல்லணும். ஆனால் மனிதர்கள் என்ன செய்யலாம், தன்னை புகழ்றான், அல்லாஹ் விட்டுறான். இந்த நிலைமை இருந்து கொண்டிருக்கிறது. இது அல்லாஹ்வுக்கு விருப்பமான ஒன்று அல்ல. ஆக அல்லாஹ் வந்து அல்லாஹ்வுடைய விருப்பம் என்ன? அவன் முத்தக்கப்பீர், பெருமைக்குரியவன். தன்னை புகழுமாறு அல்லாஹ் தான் என்ன செய்யறான்? அல்ஹம்துலில்லாஹ் அல்ஹம்துலில்லாஹ்னு சொல்லிக்கிட்டே இருக்கணும், சுப்ஹானல்லாஹ்னு சொல்லிக்கிட்டு இருக்கணும், அல்லாஹ் அக்பர்னு சொல்லிக்கிட்டு இருக்கணும், அஸ்தக்ஃபிருல்லாஹ்னு சொல்லிக் கொண்டிருக்கணும். இன்று அல்லாஹ்வினுடைய பெயர்கள் உச்சரிக்கப்பட்டு கொண்டே இருக்க வேண்டும் என்பது அல்லாஹ்வினுடைய நாட்டமும் விருப்பமாக இருக்கிறது. ஆக அந்த வகையிலே இந்த அல்லாஹ்வினுடைய விருப்பத்தை தெரிந்து கொண்ட நபிமார்கள் என்ன செய்றாங்க? அதற்கு முற்றிலுமாக அடிபணிந்து அல்லாஹ்வை புகழ்றாங்க. ஒவ்வொரு நபிமார்களும் எப்படி புகழ்ந்தார்கள் என்பதை நாம் பார்க்கும் பொழுது, சில அபூஸஹா ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் இது விஷயமாக குறிப்பிடும் பொழுது, சும்மா லக்கிய அர்வாஹல் அம்பியாய் அலைஹிமுஸ்ஸலாம், ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நபிமார்களுடைய ரூஹ சந்திக்கிறாங்க. நபிமார்களையும் சந்திச்சாங்க, நபிமார்களுடைய ரூஹையும் சந்திச்சாங்க. சரி, அதெல்லாம் இருக்கட்டும், அது எப்படிங்கிறத பற்றி நம்ம இப்போ விவரிக்க வேண்டிய அவசியம் இல்லை. ஃபாதுனு அலா ரப்பிஹிம் அஸ்ஸ வஜல்ல, அந்த ரூஹுகள் எல்லாம் அல்லாஹ்வை என்ன புகழ்ந்து பாடியது, அல்லாஹ்வினுடைய புகழ் கூறியது. அந்த ரூஹல் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் என்ன சொல்றாங்க? ஃபகால இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அல்ஹம்துலில்லாஹில்லதி இத்தகதனி கலீலா, என்னை நண்பனாக உற்ற நண்பனாக தேர்ந்தெடுத்துக் கொண்ட அல்லாஹ்வுக்கே எல்லா புகழும். அவன் எத்தகையவன் என்றால் என்ன செஞ்சுக்கிட்டான், அவனுடைய நண்பனாக தேர்ந்தெடுத்துக் கொண்டான். வஅதானி முல்கன் அலீமா, அவன் பிரம்மாண்டமான ஒரு ஆட்சியை எனக்கு என்ன செஞ்சான், தந்தான். மக்களினுடைய இதயத்தை ஆளக்கூடிய ஆற்றல் எனக்கு தந்தான். ஓ வஜஅலனி உம்மத்தன் கானித்தா, போதுமாக்கப்பட்ட போதுமாக்கி கொள்ளக்கூடிய போதுமையான ஒரு உம்மத்தை அல்லாஹ் எனக்கு தந்தான், உம்மத்திலே என்னை ஆக்கினான். லில்லாஹி மஹயாய வமாத்தி, என்னுடைய ஹயாத்தும் என்னுடைய மௌத்தும் அல்லாஹ்வுக்காக இருக்கும். வான்கதனி மினன்னார், நரகத்தில் அந்த நெருப்பிலிருந்து அல்லாஹ் என்ன செஞ்சான், பாதுகாத்தான். நம்ரூது தூக்கி போட்டான் இல்லையா, அந்த நெருப்பிலிருந்து என்னை பாதுகாத்தான். வஜஅலஹா அலைய பர்தன் வசலாமா, அதை எனக்கு ஒரு குளிர்ச்சியாக ஒரு சந்தோஷமாக, கிடுகிடுன்னு கிடுங்கக்கூடிய குளிர் அல்ல, ஏசி மாதிரி நல்ல நிலையிலே, ஒரு சுகாதார நிலையிலே, சொகுசான நிலையிலே அந்த நெருப்பை எனக்கு ஆக்கி தந்தானே, ஆக்கி வைத்தானே, அந்த அல்லாவுக்கே எல்லா புகழும். அப்ப அல்லாவுக்கே எல்லா புகழும்னு சொல்றது ஒண்ணு. இப்ப நமக்கு வந்து எத்தனை நியாமத்துக்களை அல்லாஹ் தந்திருப்பான், அந்த நியாமத்துக்களை சொல்லி சொல்லி புகழ்வது என்பது அல்லாவுக்கு ரொம்ப விருப்பமானது. அல்லாஹ் என்னை முஸ்லிமாக ஆக்கி வச்சான், அல்ஹம்துலில்லாஹ் அல்லதி ஜஅலனி மினல் முஸ்லிமீன், என்னை முஸ்லிமாக ஆக்கி வைத்தானே அத்தகைய அல்லாவுக்கே. இந்த முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உடைய உம்மத்தையிலே ஒருவனையாக என்னை ஆக்கி வைத்தானே அத்தகைய அல்லாவுக்கே எல்லா புகழும்.
என்னை பசியும் பட்டினியும் இல்லாமல் ஆக்கி வைத்தானே, அத்தகைய அல்லாஹ்வுக்கே எல்லா புகழும். எனக்கு குழந்தைகளை தந்தானே, நல்ல மனைவியை தந்தானே, நல்ல வாழ்க்கையை தந்தானே என்றெல்லாம் சொல்லி சொல்லி அத்தகைய அல்லாஹ்வுக்கே எல்லா புகழும் என்று அவனுடைய நியாமத்துக்களை அம்மா பி நியாமத்தி ரப்பிக்க ஃபஹத்திஸ், உங்களுடைய நியாமத்துக்களை நீங்க சொல்லி காட்டுங்க என்று அல்லாஹ் சொன்னதற்கு ஒப்ப நமக்கு அல்லாஹ் வழங்கியிருக்கக்கூடிய அந்த நியாமத்துக்களை எடுத்து சொல்லி சொல்லி அல்லாஹ்வை நாம் புகழ்வதாக இருந்தால் அந்த புகழ் அல்லாஹ்வுக்கு மிக விருப்பத்தை தருகிறது. அல்லாஹ் அதை விரும்புகிறான். எனவே அல்லாஹ்வினுடைய விருப்பத்துக்கு உட்பட்டு தான் நம்முடைய நடவடிக்கைகள் இருக்கு. நம்முடைய பேச்சோ சொல்லோ செயலோ நடைமுறையோ எல்லாமே அல்லாஹ்வினுடைய விருப்பத்துக்கு உட்பட்டு தானே இருக்கணும். அந்த அடிப்படையிலே அப்படி சொல்வது என்பது மிக மேன்மையானது. இதை விளங்கிக் கொண்ட நபிமார்கள் அலைஹிமுஸ்ஸலாம் அந்த அவங்க என்ன செஞ்சாங்க, அல்லாஹ்வை புகழ்ந்தாங்க. அதுதான் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் சொன்னாங்க, என்னை ஹலீலாக தேர்ந்தெடுத்து நல்ல ஆட்சி அதிகாரத்தை தந்து நல்ல உம்மத்தை எனக்கு தந்து என்னை நெருப்பிலிருந்து பாதுகாத்து, அந்த நம்ரூதினுடைய நெருப்பிலிருந்து பாதுகாத்து அந்த நெருப்பையும் எனக்கு பர்தன் வசலாமன், அழகான ஒரு குளிராக, சலாமத்தான ஒரு குளிராக ஏசி போன்று ஆக்கி வச்சான் இல்லையா, அதையும் அவர்கள் குறிப்பிட்டு காட்டுறாங்க. அப்படி ஆக்கி வைத்திருக்கிறானே அத்தகைய அல்லாவுக்கே எல்லா புகழும் என்று என்னுடைய வாழ்வும் என்னுடைய வஃபாத்தும் அவனுக்காகவே இருக்கும் என்று அங்கே சையதுனா இப்ராஹிம் ஹலீலுல்லா அலைஹி ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்கள் குறிப்பிட்டு காட்டுகிறார்கள். இவர்கள் இப்படி குறிப்பிட்டு காட்டுறாங்கன்னு சொன்னா மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் எப்படி சொல்கிறார்கள் என்பதை பார்ப்பதற்கு முன்பாக ஒரு சின்ன இடைவேளை. அருமையானவர்களே, மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் அல்லாஹு தாலாவை இப்படி புகழ்றாங்க. எப்படி? அல்ஹம்துலில்லாஹி அல்லதி கல்லமணி தக்லீமா, என்னிடத்தில் நேரடியாக பேசினானே அத்தகைய அல்லாஹ்வுக்கே எல்லா புகழும். இப்ப அந்த ஒரு சிறப்பு அவங்களுக்கு கிடைச்சது இல்லையா, ஒரு பெரிய விஷயம். அது இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு கூட கிடைக்கல. ஒவ்வொரு நபிக்கும் அல்லாஹ் ஒரு சிறப்பை கொடுக்கலாம். எல்லா நபிமார்களுக்கும் கொடுத்த சிறப்பை ஸல்லல்லாஹு அவங்களுக்கு கொடுத்து, ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு கொடுத்த மாதிரி யாருக்கும் கொடுக்க இல்லையே. எல்லா என்னென்ன நபிமார்களுக்கு என்னென்ன சிறப்புகள் அல்லாஹ் வழங்கினானோ அந்த சிறப்புகளை எல்லாம் ரப்புல் ஆலமீன் அல்லாஹ் ஜல்ல ஷானஹு வ தஆலா யாருக்கு கொடுத்தான்? ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு கொடுத்ததோட மேல்மிச்சமாகவும் பல சிறப்புகளை அவன் கொடுத்திருக்கிறான். அதையெல்லாம் நாம் பார்க்க இருக்கிறோம். அல்ஹம்துலில்லாஹி அல்லதி கல்லமணி தக்லீமா, அல்லாஹ் தஆலா என்னிடத்தில் நேரடியாக பேசினானே அத்தகைய அல்லாஹ்வுக்கே எல்லா புகழும். வஸ்தபானி பி ரிசாலாத்திஹி வ கலாமிஹி, அல்லாஹ் என்னை தேர்ந்தெடுத்தான் அவனுடைய ரிசாலத்தை கொண்டும் என்னை ரசூலாகவும் அழைப்பி அவனோடு என்னை பேச வைத்து இதற்கு என்னை கண்ணியை தேர்ந்தெடுத்தானே அத்தகைய அல்லாஹ்வுக்கே எல்லா புகழும். வ கர்ரபனி நஜியா, பேசுவதற்காக என்னை நெருக்கியும் வைத்தான். அவன் உரையாடுவதற்காக என்னை தனியாக வர செஞ்சுட்டான். அப்படி ஒரு நெருக்கத்தை ஏற்படுத்தி தந்த அல்லாஹ்வுக்கே எல்லா புகழும். வான்சல் அலைய தௌராத்த வஜஅலஹா ஹலாக ஃபிர்அவுன அலா யதி, எனக்கு தௌராத்தை இறக்கி தந்தான். வேதம் பெரிய வேதம் இல்லையா? தௌராத் என்பது மிக பிரம்மாண்டமான ஒரு வேதம். குர்ஆனுக்கு அடுத்தபடியாக மிக உன்னதமான வேதம் என்று தௌராத்து தான் சொல்லப்படுகிறது. இதுல கிட்டத்தட்ட கருத்து வேறுபாடு இருக்கிற மாதிரி தெரியல. ஆக குர்ஆனுக்கு அடுத்தபடியான ஒரு சிறப்பை தௌராத்து பெறுகிறது. அப்படிப்பட்ட தௌராத்தை என் மீது இறக்கி தந்ததோடு மாத்திரமல்லாமல் இந்த உலகத்திலே நான் பெரிய ரப்பு என்று சொல்லிக்கொண்டு அழிச்சாட்டியம் பண்ணி கொண்டு இருந்த, கொடுமையான ஆட்சி நடத்தி கொண்டிருந்த வம்பனான ஃபிரௌனை அழிப்பதை என்னுடைய கையிலே அல்லாஹ் தாலா தந்தானே. வஜஅல ஹலாக்க ஃபிரௌன அலா யதி, என்னுடைய கையின் மீது ஃபிரௌனுடைய அழிவை தந்தானே, அத்தகைய அல்லாஹ்வுக்கே எல்லா புகழும் புகழ்ச்சியும் என்று செய்தனா மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் என்ன செய்றாங்க? அல்லாஹ்வை துதி பாடுகிறார்கள். சரி, தாவூத் அலைஹிஸ்ஸலாம் அடுத்து அவங்க என்ன செய்றாங்க சொல்றாங்க. தாவூத் அலைஹிஸ்ஸலாம் நபிமார்கள்ல ஒரு அழகான ஒரு நபி. அவங்களுடைய குரலும் இனிமையான ஒரு குரல். அல்ஹம்துலில்லாஹி அல்லதி ஜஅலனி முல்கா, அல்லாஹ் தஆலா எனக்கு ஒரு மாபெரும் அரசாட்சியை தந்தான், அதற்காக நான் அவனை புகழுகிறேன். வஅன்ஸல அலைய ஜபூர், ஜபூரை என் மீது இறக்கி வைத்தான். அது மாத்திரமல்லான வஅலான லியல் ஹதீத், எனக்கு இரும்பை உருக்கச் செய்தான். வஅலான லியல் ஹதீத், இரும்பை என்ன செய்தான்? இப்ப இரும்பு அவங்க தொட்டன்னு சொன்னா, இப்ப இரும்பை நம்ம நினைச்ச மாதிரி வளைக்கணும் கொள்ளணும் அப்படின்னு சொன்னா நெருப்புல போடணும், கீர்ல துருத்தியை வச்சு ஊதணும். அப்ப அந்த நெருப்பை போடப்பட்டு, அதுல இன்னைக்கு கேஸ் வந்துருச்சு, கேஸின் மூலமாக நெருப்பை கொண்டு வந்து அதை என்ன செய்றாங்க, வெட்டுறது, உடைக்கிறது, வளைக்கிறது எல்லாம் செய்யறாங்க இந்த மாதிரி. ஆனா சீனா தாவூத் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு அது அவசியம் இல்லை. அவர்களுடைய கைப்பட்டாலே போதும், அது அப்படியே வளைஞ்சிடும். சாதாரணமாக ஒரு கயிற்றை ஒரு குச்சியை வளைப்பது போன்று அந்த இரும்புகளை வளைக்கக்கூடிய ஆற்றலை சையதுனா தாவூத் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு கொடுத்திருந்தான். அவங்க கவசங்களை செய்வாங்க, ஆயுதங்கள் செய்வாங்க, அதெல்லாம் சாதாரணமாக கையாலேயே என்ன செஞ்சுக்கிடுவாங்க, எப்படி செஞ்சுக்கிடுவாங்க, வடிவமைப்பாங்க. எப்படி மண்ணை எடுத்து சட்டிப்பானைகள் செய்ய முடிகிறதோ அது போன்று இரும்பை கொண்டு ஆயுதங்களை செய்யக்கூடியவர்களாக, கவசங்களை செய்யக்கூடியவர்களாக, தலைக்கு தொப்பி, இரும்பு தொப்பி இருக்கிறது இல்லையா, கேடயங்கள் செய்யக்கூடியவர்களாக, இவைகளெல்லாம் என்ன செய்வாங்க. அவங்க கையில அப்படி கொடுத்திருந்தான். வாலான லியல் ஹதீத, ஹதீத் என்று சொல்லக்கூடிய இரும்பை எனக்கு மென்மையாக்கி தந்தானே அத்தகைய அல்லாவிற்கு. வசக்கர லியல் ஜிபால, மலைகளை எனக்கு என்ன செய்தான், வசப்படுத்தியிருந்தான். மலைகளை வசப்படுத்தினா மலைகள் என்ன செய்கிறது, யுசப்பிஹன மஅஹு அத்-தைர், தாவூத் அலைஹிஸ்ஸலாம் அவர்களோடு அந்த மலைகளும் பறவைகளும் என்ன செய்யும், தஸ்பீஹ் செய்யும். இவங்க தஸ்பீஹ் செய்யும் போதெல்லாம் மலைகளும் சேர்ந்து தஸ்பீஹ் செய்யும். அவங்க தஸ்பீஹ் செய்யும் பொழுதெல்லாம் பறவைகளும் இணைந்து என்ன செய்யும், அவங்களோட இணைந்து தஸ்பீஹ் செய்யும். வாத்தானியல் ஹிக்மத வ ஃபஸ்லல் கிதாப், அது மாத்திரமல்லாமல் எனக்கு நுட்பமான அறிவை தந்தான், ஹிக்மத்தை தந்தான். வ ஃபஸ்லல் கிதாப், தெளிவாக தீர்ப்பு செய்யக்கூடிய ஆற்றலையும் தந்தான்.
ஒரு வழக்கு வந்து அந்த வழக்கிலே தீர்ப்பு அழகான முறையில் செய்யறதுங்கிறது பெரிய ஒரு விஷயம். அதற்கென்று ஒரு நுட்பமான அறிவு வேணும். அவர்கள் சொல்லக்கூடியதை கிரகித்து இவர்கள் சொல்லக்கூடியதை கிரகித்து சரியான ஒரு தீர்வை கொடுப்பது என்பது மிக ஒரு கடினமான ஒரு விஷயம்தான். அதற்கு நுட்பமான அறிவும் சிந்தனையும் ஆற்றலும் வேணும். அதை அல்லாஹ் எனக்கு தந்திருந்தான். அப்படி தந்து என்னை கண்ணியப்படுத்திய அல்லாஹ்வுக்கே எல்லா புகழும் என்று செய்தனா தாவூத் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் என்ன செய்கிறார்கள்? அல்லாஹு தாலாவை புகழ்ந்து பாடுகிறார்கள். சுலைமான் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் சொல்லும் பொழுது, இன்ன சுலைமான ஆசனா அலா ரப்பிஹி வகால அல்ஹம்துலில்லாஹி அல்லதி சக்கரலியர் ரியாஹ வல் ஜின்ன வல் இன்ஸ. அல்லாஹு தாலா எனக்கு காற்றை வசப்படுத்தி தந்தான், ஜின்னை வசப்படுத்தி தந்தான், மனிதர்களை வசப்படுத்தி தந்தானே, அத்தகைய அல்லாஹ்வுக்கே எல்லா புகழும் அப்படிங்கிறான். அப்ப காற்று கூட அவங்களுக்கு வசப்படுது. இப்ப காற்றை வசப்படுத்த முடியுமா அவ்வளவு லேசா? காற்றை வசப்படுத்தி நம்ம நினைச்ச பகுதியில் நினைக்க இந்த பக்கம் காத்தே இல்லப்பா, காத்து அந்த பக்கம் வீசுச்சு, வீச முடியுமா? இந்த பக்கம் கடுமையான காத்து வீசு, அதை வேற ஒரு பக்கத்துக்கு திருப்பிடும், முடியுமா? இந்த உலகத்தில் வாழக்கூடிய அத்துணை சயின்டிஸ்ட், அத்துணை விஞ்ஞானிகளும் ஒன்றுபட்டாலும் இந்த காரியத்தை செய்ய முடியுமா? முடியாது. எத்தனை சூறாவளிகள் வருகிறது, புயல் வருகிறது, என்ன தடுப்பு வேலைகளை செய்ய முடிகிறது மனிதர்களால்? வரும் என்று வேண்டுமானால் சொல்லலாம், நீங்க ஒரு எச்சரிக்கை செய்யலாம், இதைத்தான் செய்ய முடிகிறது தவிர அதை தடுத்து நிறுத்தக்கூடிய ஆற்றல் மனிதனுடைய கையிலே இல்லை. ஆனால் சையதுனா சுலைமான் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு அப்படி ஒரு கட்டுப்பாடை கொடுத்திருந்தான், காற்றை வசப்படுத்தி கொடுத்திருந்தான். எனவே அவர்கள் நினைத்த மாதிரி அந்த காற்றில் அவர்கள் பறந்தும் செல்வாங்க. ஒரு விரிப்பை விரிச்சு அதில் உட்கார்ந்துருவாங்க, காற்று அவங்களை தூக்கிட்டு போயிடும். இந்த மாதிரி ஒரு சிறப்பை ரப்புல் ஆலமீன் அல்லாஹ் ஜல்ல ஷானத்துல அவர்களுக்கு கொடுத்திருந்தான். நம்ம ஏற்கனவே சொன்ன மாதிரி ஒவ்வொரு நபிமார்களுக்கும் அல்லாஹ் ஒரு சிறப்பு கொடுத்திருக்கிறான். அல்ஹம்துலில்லாஹி அல்லதி சக்கரலியர் ரியாஹ வல் ஜின்ன வல் இன்ஸ. ஜின்களையும் எனக்கு கட்டுப்படுத்தி தந்தான், மனிதர்களையும் கட்டுப்படுத்தி தந்தான். ஜின்களை வச்சு எவ்வளவு வேலைகளை வாங்கியிருக்கிறாங்க, பிரம்மாண்டமான பணிகளை எல்லாம் என்ன செஞ்சிருக்கிறாங்க. சையதுனா சுலைமான் அலைஹிஸ்ஸலாம் மனிதர்களுக்கு பயன் தரக்கூடிய எத்தனையோ பணிகளை ஜின்களை வச்சு செய்ய வச்சாங்க. மனித மேம்பாட்டு பணிகள் அந்த காலத்தில் நிறைவாக நடந்திருக்கிறது. வசஹரலிய ஷயாத்தீன, இதோட பெரிய விஷயம் என்ன, ஷைத்தானை கூட என்ன செஞ்சிருக்கிறான் அல்லாஹ்ல வசப்படுத்தி கொடுத்தான். ஷைத்தானும் அவன் சொல்ல கேட்டு வேலை செஞ்சானோ. யாமரூன லீ மா ஷேத்து மின் மஹாரீப வ தமாசீல வ ஜிஃபானின் கல் ஜவாபி வ குதூரி ராசியாத். சுலைமான் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் புகழ்கிறார்கள். அந்த ஷைத்தானை என்ன செஞ்சான் அல்லாஹ் தஆலா எனக்கு கட்டுப்படுத்தான், ஜின்களையும் ஷைத்தான்களையும் கட்டுப்படுத்தி யஅமலூன லீ மா ஷிஅ்து, நான் விரும்பியவாறு அவர்கள் அமல் செய்ய வச்சான், வேலை செய்ய வச்சான். நான் என்ன விரும்புறேனோ, இங்க பாலம் கட்டணுமா, இங்க வாங்கடா அப்படின்னு சொல்லி ஷைத்தானையும் ஜின்களையும் அழைச்சி இதுல பாலம் கட்டி இப்படி இப்படி கட்டு, இதுல தண்ணி வரணும், இந்த மாதிரி ஒரு வாய்க்காலை வெட்டு, இந்த இடத்துலலாம் மரங்களை நட்டு, என்ன நிறைய செஞ்சு முடிச்சது. யஅமலூன லீ மா ஷிஅ்து, நான் என்ன விரும்பினேனோ அதையெல்லாம் செய்யக்கூடியதாக அல்லாஹ் தஆலா அந்த அவைகளை ஆக்கி வைத்தானே. எதில் நின்று மிம் மஹாரீப, பெரும் பெரும் பிரம்மாண்டமான மாளிகைகளை என்ன செஞ்சாங்க, எழுப்ப சொன்னாங்க, அவைகளை எழுப்பியது. தமாதியில நிறைய உருவ சிலைகள், அழகான வடிவங்களை உருவாக்க சொன்னாங்க, உருவாக்கியது. அதே மாதிரி பெரும் பெரும் தடாகங்களை போன்ற தட்டுகள், ஒரு குளம் அளவுக்கு தடாகம் அளவுக்கு பெரிய தட்டு. ஒரு செய்தியிலே பார்க்க முடிந்தது, ஒரு அதாவது சஹன், சஹன் சொல்லும் இல்லையா, சாப்பாடு தட்டு. சுலைமான் அலைஹிஸ்ஸலாமுடைய காலத்திலே உள்ள சஹன் சாப்பாடு தட்டு எத்தனை பேர் இருந்துச்சுன்னா இன்னைக்கு சாதாரணமா 3 பேர் 4 பேர் 2 பேர் உட்கார்ந்து சாப்பிட்றாங்க. சில ஊர்கள் அந்த ஊர்களுடைய நடைமுறை சஹன் சாப்பாடுமாங்க, 2 பேர் உட்கார்ந்து சாப்பிடுவாங்க, 3 பேர் உட்கார்ந்து சாப்பிடுவாங்க. சில ஊர்களில் இலங்கை போன்ற நாடுகள் 5 பேர் உட்கார்ந்து சாப்பிடுவாங்க, 6 பேர் உட்கார்ந்து சாப்பிடுவாங்க. சஹன் கொஞ்சம் பெருசா இருக்கும். ஆனா சுலைமான் அலைஹிஸ்ஸலாமுடைய காலத்துல 1000 பேர் உட்கார்ந்து சாப்பிடுற சஹனுகள் இருந்ததுங்கிறாங்க, வரலாற்றில் பதிவாகி இருக்கிறது. ஒ ஜிஃபானின் கல் ஜவாபி ஒ குதூரி ராசியாத். அதே மாதிரி அதை தான் அல்லாஹ் சொல்லும் பொழுது எப்படி இருக்குன்னு சொன்னா பெரும் பெரும் தடாகங்களை போன்ற தட்டுக்கள், உணவு தட்டுக்கள் இப்படி இருந்தது. அவைகள் எல்லாம் அது செய்து முடித்தன. செம்பு சட்டிகள், செம்பு சட்டிகள் இருக்கிறது இல்லையா, செம்பினால் ஆன சட்டிகள், செம்பு சட்டின்னு சொல்றோம்ல, பிரமாண்டமான 10,000 பேர் 20,000 பேர் சாப்பிடுற மாதிரி அவர்களுக்கு உணவுக்கு தேவையானவைகளை அந்த சட்டியில் ஆக்குறது. அந்த மாதிரி பிரம்மாண்டமான சட்டிகள் இவைகளை எல்லாம் அது என்ன செய்தது, அந்த ஷைத்தான்கள் ஜின்கள் எல்லாம் செய்து கொடுத்தது. அல்லமணி மந்திகத் தயிர், பறவைகளினுடைய பாஷையையும் அல்லாஹ் எனக்கு கற்றுத் தந்தான். இவையெல்லாம் எனக்கு செய்த அல்லாஹ்வுக்கே எல்லா புகழும். வாசாலலி ஆயினல் கித்தர், அதே மாதிரி செம்பை எனக்கு ஊற்றாக ஓடச்சுதான். இந்த செம்பின் மூலமாக தான் செம்பு சட்டிலாம் சொல்றாங்க. அது சட்டி செய்யறது, தட்டு செய்யறது, மூடிகள் செய்யறது, இது போன்ற பொருட்கள் செய்யறது, கிளாஸ், இந்த மாதிரி டம்ளர் போன்றவைகள் எல்லாம். இவைகளுக்கெல்லாம் செய்யறதுக்கு என்ன செய்யறாங்க கேட்டா, இந்த செம்பையே அல்லாஹ் தண்ணி மாதிரி உருக வச்சுட்டான், இவங்க வடிவமைச்சுக்கிடுவாங்க. அந்த மாதிரி ஒரு ஆற்றலை அல்லாஹ் எனக்கு வழங்கியதற்காக அவனை நான் புகழ்கிறேன் அப்படிங்கிறாங்க. யாரு? சுலைமான் அலைஹிஸ்ஸலாம். எவ்வளவு பெரிய. அதோடு மாத்திரமல்லாமல் வாத்தானி முல்கல் லாயம்பகி லிஅஹதின் மின் பஅதி, அல்லாஹ் எனக்கு ஒரு அரசாட்சியை தந்தா அந்த மாதிரி அரசாட்சி யாருக்கும் கிடையாது, யாருக்கும் இல்லாத ஒரு அரசாட்சியை என்ன செஞ்சான் அல்லாஹ் தந்தான். அப்படிப்பட்ட ரப்புல் ஆலமீன் அல்லாஹ்வுக்கே எல்லா புகழும் என்று அல்லாஹ் தந்த நியாமத்துக்களை எல்லாம் சொல்லி சொல்லி சையதுனா சுலைமான் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் என்ன செய்யறாங்க, அல்லாஹ்வை புகழுகிறார்கள். சரி, அடுத்து சையதுனா ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் எப்படி புகழ்ந்தார்கள் என்றால், சும்மா இன்ன ஈசா அஸ்னா அலல்லாஹி அஸ்ஸ வஜல்ல அல்ஹம்துலில்லாஹி அல்லதி அல்லமனி தௌராத்த வல் இன்ஜீல. அல்லாஹ் தஆலா எனக்கு இன்ஜீலையும் கற்றுத் தந்தான், தௌராத்தையும் கற்றுத் தந்தான். அப்ப ரெண்டு, அவங்களுக்கு வேதத்தை இறக்கி வச்சான், இன்ஜீல் வேதத்தை, தௌராத்து வேதத்தையும் கற்றுக் கொடுத்திருக்கிறான் அல்லாஹ். வஜஅலனி உப்ரிஉல் அக்மஹ வல் அப்ரஸ வ உஹில் மௌதா பிஇத்னில்லாஹ். அல்லாஹ்வினுடைய உத்தரவு கொண்டு என்னை எப்படி ஆக்கி வைத்தான், நான் பிறவி குருடர்களை சுகப்படுத்தக்கூடியவனாக என்ன ஆக்கினா, அதே மாதிரி வெண்குஷ்டங்களை சுகப்படுத்தக்கூடியவர்களாக ஆக்கினா, மூத்தானவர்களை உயிராக்க வச்சான்.
மூத்தானவர்களை உயிராக்க வைத்தானே, அத்தகைய அல்லாஹ்வுக்கே எல்லா புகழும். வதஹரனி வரஃபானி மினல்லதீன கஃபரு, அவிசுவாசிகளாக இருக்கக்கூடிய அல்லாஹ்வை நிராகரித்து போனவர்கள் அவர்களிருந்து என்னை பரிசுத்தப்படுத்தி என்னை உயர்த்தியும் வைத்தான். வஆதனி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம், ஷைத்தான் விரட்டப்பட்ட ஷைத்தானினுடைய தீங்குகளை விட்டும் என்னை பாதுகாத்தான். ஃபலம் யகுன் லிஷைத்தானி அலைனா சபீல், நம் மீது ஷைத்தானுக்கு எந்த ஒரு வழியும் அல்லாஹ் வைக்கல, நெருங்க முடியல அவன். அப்படிப்பட்ட ஒரு சிறப்பை ரப்புல் ஆலமீன் அல்லாஹு ஜல்ல ஷானஹு வ தஆலா எனக்கு தந்தானே, அவனுக்கே எல்லா புகழுங்கிறாங்க. நீண்ட விளக்கங்கள் அதுக்கு இருக்கு. இந்த மாதிரி விஷயங்களுக்கு நிறைய விளக்கங்கள் சொல்றாங்க. ஒவ்வொரு குழந்தைகள் பெரும்பொழுது ஷைத்தான் வந்து தீண்டுவான், குழந்தை அழுவுங்கிறாங்க. ஆனால் யாரை தீண்ட இல்லை, சீனா ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களை நெருங்க முடியல என்று ஸல்லல்லாஹு சொல்லி காட்டுறாங்க. அப்படி ஒரு தனிச்சிறப்பு அவர்களுக்கு இருந்தது. எனவே இப்படியெல்லாம் என்னை கண்ணியப்படுத்திய அல்லாஹ்வுக்கே எல்லா புகழும் எல்லா புகழ்ச்சியும் என்று சீனா ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் புகழும் பொழுது கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எப்படி புகழ்ந்தார்கள் தெரியுமா? அவர்கள் புகழ்ந்ததை சற்று கேளுங்களேன், எவ்வளவு அழகாக இருக்கிறது என்பதை இன்ஷா அல்லாஹ் அடுத்த நிகழ்வில் நாம் பார்ப்போம். எல்லாம் வல்ல அல்லாஹ்வின் அருளையும் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஷஃபாத்தையும் பெறுவோமாக. ஸல்லல்லாஹு அலா முஹம்மத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், ஸல்லல்லாஹு அலா முஹம்மத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், ஸல்லல்லாஹு அலா முஹம்மத் யா ரப்பி ஸல்லி அலைஹி வஸல்லிம். வஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.